வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவான் சந்தியில இருந்து அச்செழு செல்லும் பிரதான வீதியில இருந்து 200 மீட்டர் தூரத்துல 6 பரப்பு வெறும் காணி விற்பனைக்காக வந்துள்ளது. உறுதி காணி ஒன்று நல்ல ஒரு ஆவணத்தோட விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான விவரமாக இந்த காணொளி அமைய இருக்கின்றது. இந்த காணொளிக்குள்ளே போறதுக்கு முதல்ல இன்னும் நீங்கள் என்னுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருப்பீர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொளியை பார்வையிடுங்கள். சுத்தி சீமேந்து தூண் போடப்பட்டு தகரத்தால அடைக்கப்பட்டிருக்குது. 6 பரப்பு காணி பிரித்தும் இந்த காணியை நீங்கள் வாங்கி கொள்ள முடியும். ஒரே அடியாக 6 பரப்பையும் வாங்குவதற்கு உங்களிடம் பணம் இல்லை என்று சொன்னால் இதை நீங்கள் பிரித்தும் வாங்கிக் கொள்ள முடியும். திரையிலே மேலதிக தொடர்புகளுக்கு என்று கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்தி நீங்கள் நேரடியாக சென்று பார்வையிட்டு கதைத்து பேசி எடுத்துக்கொள்ள முடியும். வெறும் காணியாக இந்த காணி காணப்படுது. இந்த காணிக்குள்ளே எந்த ஒரு கட்டிடங்களும் காணப்படவில்லை. இவ்வாறு நீங்களும் உங்களுடைய காணிகளை விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் என்னுடைய விளம்பர சேவை என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். இதுல நீங்கள் பார்வையிடும் பொழுது காணக்கூடியதாக இருக்கும். மண் நல்ல சிவத்த மண் வளமாக காணப்படுகின்றது. அதாவது நீங்கள் ஒரு வீடு கட்டி உங்களுக்கு தேவையான மரங்களை நாட்டுவதற்கு உகந்த மண் வளத்தையும் கொண்டிருக்குது. அதாவது நீங்கள் வீடு கட்டி இந்த காணியிலே வசிப்பீர்களாக இருந்தால் நீங்கள் உங்களுக்கு தேவையான மரக்கறி வகைகளை நீங்களே பயிரிட்டு உங்களுக்கு தேவையான கன்றுகளையும் இதிலே வைத்து பயன் பெற்றுக் கொள்ளக்கூடிய மண் வளத்தையும் கொண்ட ஒரு காணியாக காணப்படுகிறது. அது தவிர அருகாமையிலேயே அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய இடங்கள் காணப்படுது. நீங்கள் நடந்தே சென்று உங்களுடைய தேவைகளை அனைத்தையுமே பூர்த்தி செய்யக்கூடிய இடத்துல இந்த காணி காணப்படுது. நீங்கள் நேரடியாக சென்று பார்வையிடும் பொழுது அனைத்தையும் காணக்கூடியதாக இருக்கும். ரைட், இப்ப நாங்கள் இந்த காணியினுடைய விலையை பார்வையிடுவோம். மொத்தமாக 6 பரப்பினது விலையும் 90 லட்சம் ரூபாய் உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு நீங்கள் நேரடியாக சென்று கதைத்து பேசி எடுத்துக்கொள்ளுங்கள். திரையிலே தெரியும் தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்தினால் நீங்கள் நேரடியாக சென்று பார்வையிட முடியும். மேலதிக விவரங்களையும் நீங்கள் அவரிடமே கதைத்து நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். நன்றுறவுகளே, மற்றொரு காணொலியில சந்திப்போம். மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நீங்களும் உங்களுடைய காணிகளை விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். இந்த காணி தொடர்பாக மேலதிக விவரங்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு திரையிலே தெரியும் மேலதிக தொடர்பு என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நன்றுறவுகளே, மற்றொரு காணொலியில சந்திப்போம்.